சற்றுமுன் வெளியான தகவல், மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள் அதிருப்தி அடைந்துள்ள நிலையில் அது தொடர்பான முதல்வர் stalin கவனத்துக்கு அமைச்சர் ராமச்சந்திரன் கொண்டு சென்றுள்ளார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் மூலம் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 1,17,00,000 பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். மாதந்தோறும் 15ஆம் தேதி 1000 ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. பெண்களின் உழைப்புக்கான அங்கீகாரமாகவும் அவர்கள் பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்திருக்க கூடாது என்பதற்காகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு 2,24,00,000 குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் பாதி பேருக்கு மட்டும் உரிமைத்தொகை வழங்கப்படுவதால் திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். திமுகவின் தேர்தல் அறிக்கையின் போது அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நிதி நிலைமையை காரணம் காட்டி பொருளாதார தகுதிகள் பகுக்கப்பட்டு தற்போது மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படுகிறது. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் பயனாளிகளுக்கான தகுதி நிபந்தனைகளில் எப்போது தளர்வு அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. விண்ணப்பித்த அனைவருக்கும் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலின் போது பிரச்சாரத்தில் உதயநிதி stalin உறுதி அளித்தார். ஆனால் அப்படியான அறிவிப்புகள் வெளியாகவில்லை. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட பெண்கள் தன்னுடன் உரிமையுடன் சண்டை போடுகின்றனர். அதனால் அவர்களுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினிடம் கூறியிருப்பதாக அமைச்சர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் பாலவநத்தம் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று கொண்டார். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், மகளிர் உரிமைத்தொகை ஒரு சிலருக்கு கிடைக்கப்படாமல் இருப்பதாகவும் இதை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று இருப்பதாகவும் 1000 ரூபாய் பிரச்சினை தான் தற்பொழுது பெரிய பிரச்சனையாக இருப்பதாகவும் கூறினார். மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் கிடைக்காத மகளிர் தன்னுடன் உரிமையுடன் சண்டையிடுவதாகவும் இதன் காரணமாக அவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என முதலமைச்சரிடம் கூறி இருப்பதாகவும் தகுதியுள்ள அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் உத்தரவிட்டிருப்பதாகவும் அமைச்சர் KKSSR Ramachandran கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.